நான் ஒரு டைப்பான ஆளு.
ஒரு சொந்தமா ஒரு வீடு இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர மாட்டேன் ஜி, அவ்வளோதான்.
இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணுறது தான்ப்பா.
எதுவுமே பண்ணக்கூடாது.
இந்த ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த தப்பான விஷயங்கள் அதெல்லாம் பண்ணது.
ஹாய் மக்களே, நான் உங்கள் விவேக். Thundu Beedi சேனலில் நீங்கள் எக்கச்சக்கமான வீடியோஸ் நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பாண்டி பஜார் தான் வந்திருக்கோம். நியூ இயர் வரப்போது எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் நிறையா இருக்குது. வாங்க போய் மக்கள்கிட்ட என்னன்னு கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் பண்ண ஒரு விஷயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணவே கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயம் என்ன?
பர்ச்சேஸ் பண்ணுறதை குறைச்சிக்கணும்னு நினைக்கிறோம்.
நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவீங்களோ? பர்ச்சேஸ்னா எந்த மாதிரி பண்ணுவீங்க?
நாங்கள் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் நிறைய எடுப்போம், அசசரிஸ் நிறைய எடுப்போம், பசங்களுக்கு நிறைய எடுப்போம்.
லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எதுவுமே பண்ணக்கூடாது.
எதுவுமே பண்ணக்கூடாது.
எதுவுமே பண்ணக்கூடாது.
எதுவுமே பண்ணலன்னா புரியல ப்ரோ.
எதுவுமே பண்ணக்கூடாது ப்ரோ, அவ்வளோதான்.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
நிறையா இருக்கு ப்ரோ.
நிறையா இருக்கு. லிஸ்ட் போட்டு சொல்லுங்க ப்ரோ, ஒன்று ஒன்றா சொல்லு ப்ரோ.
லிஸ்ட் போட்டுனா நான் சென்னைக்கே புதுசு தான். ஏன்னா நான் மதுரையிலேருந்து இப்போ வந்திருக்கேன். வந்து ஆறு மாதம் தான் ஆச்சு.
ஓகே.
டுவெண்ட்டி ஃபோர் என்னென்ன பண்ணேன்னா நிறைய பேரை நம்பியிருக்கேன், நிறைய ஏமாந்துருக்கேன், நிறைய பிரச்சனையில் மாட்டியிருக்கேன்.
நம்பியிருக்கேன் ஏமாந்துருக்கேன்னா எந்த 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 மாதிரி ப்ரோ?
ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ப்ரோ.
ஓகே. இல்லை இல்லை அதான் நான் புரியுது.
அதான் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளனா என்ன மாதிரினா, நம்ம கால் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. பாத்து வீட்டை சரி நான் வீடு பக்கம் தான் இருக்கு, வீட்டுக்குள்ளே போனால் ஃபோனை கையில தான் வச்சிருக்கான். அவாய்ட் பண்ணுறான்னு தெரியுது.
இல்லை ப்ரோ, நீங்கள் கால் பண்ண டைமிங்ல உங்க ஃபோன் பார்க்காம கூட இருந்திருக்கலாம்ல.
ஃபோனை கையில தான் வச்சிருக்காங்க.
ஓகே.
இப்போ ரீல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
நான் என்ன சொல்லுவேன்னா, பண்ணவே கூடாதுன்னா
லவ் பண்ணக்கூடாது. லவ் பண்ணக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பண்ணது இந்த கடைசியிலே முடிஞ்சிச்சு. லவ் பண்ணக்கூடாது.
எவனையும் நம்ப கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவனை நம்புறதுலாம் வேஸ்ட். சும்மா கூட ஒத்தாசை யோசிக்கிறானுங்க, தோன்றா இருக்க.
ஒத்தாசனா புரியல எப்படிக்கா, இந்த எதனால?
அவனுங்களுக்கா நினைச்சா ஃபோன் பண்றானுங்க, நினைக்கலனா பண்ண மாட்டானுங்க. நம்ம பிஸியா இருக்கும்போது நம்ம சொல்லும் போது அப்படியே ஒரு கோச்சிக்கிறது. அப்ப நம்ம நினைச்சா
அவனுங்க விஷயத்துக்கோசம் நம்மளுக்கு ஃபோன் பண்றானுங்க. நம்ம விஷயத்துக்கோசம் அவனுங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது அவனுக்கு ஃபோன் எடுக்க மாட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸு கூட சேர மாட்டேன் ஜி, அவ்வளோதான்.
அப்படியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடன் அதிக அதிகமாக இருக்கு சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கடனே வாங்கக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கேன்.
சூப்பர்.
யாரையும் நம்பக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
யாரையும் நம்பக்கூடாது அது ஓகே, அது வருஷம் வருஷம் நம்ம நினைக்கிறது. அதை தாண்டி
யாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு எனக்கு.
டுவெண்ட்டி ஃபோர்னா இந்த ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த தப்பான விஷயங்கள் அதெல்லாம் பண்ணது.
இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணுறது தான்ப்பா ரொம்ப அது கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் மாறினா நல்லா இருக்கும். டுவெண்ட்டி ஃபோரில் ரொம்ப கஷ்டம் தான் பார்த்துருக்குறோம். டுவெண்ட்டி ஃபைவ் வந்துச்சுன்னு வச்சுக்க ரொம்ப நல்லா ஈஸியாக இருந்தால் நல்லா இருக்கும்.
வீட்டில் சொல்லாமல் வெளியே போனது அதெல்லாம் பண்ணக்கூடாது.
நான் ஒரு டைப்பான ஆளு.
உன் கை பட்ட உடனே ஐய பாத்திரமெல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுது தல.
அதான் ப்ரோ, ஃப்ரெண்ட்ஸை வந்து அதாவது ஃப்ரெண்ட்ஸு வந்து பாய்ஸ்ல வச்சுக்கலாம். இந்த கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வச்சுக்காம இருக்கணும். ஏன்னா வச்சா ரொம்ப நம்ம அன்பு வச்சிடறோமா, அங்கே வேற யாருக்குன்னா பழகும் போது வந்து ஒரு கோபம். இப்போ கூட அப்படிதான் நடந்தது. ஜஸ்ட் வரும் ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தோம்னா பார்த்தா என் ஃப்ரெண்டு வேற ஒருத்தர் கூட ஒரு ரீல்ஸ் பண்றான், அது ஜோடியா
எல்லாம் இருக்கும். ரைட்டு, ஸ்ட்ரைட்டா போய் போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கும் எல்லாமே.
போலீஸ் புரியல ப்ரோ, ஃப்ரெண்ட்ஸ் கூட போனா போலீஸ் ஸ்டேஷன் போகணுங்கிறீங்க, எனக்கு புரியல எப்படி?
பைக் ரைடு போனாலும் போலீஸ்கார் பின்னாடியே வந்துடுறாங்க எல்லாத்துக்கும். நான்
எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருக்கா, அனுபவம் எதுவும் இருக்கா, ஏதாவது ரீசெண்டா நடந்தது ஏதாவது சொல்லுங்களேன்.
ரீசெண்டாக இருந்தா ஃபைட் சீன் தான் நடந்தது, அதனால தான் சொல்கிறேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரு எனக்கு சேடான மூமெண்ட் தான் நடந்துச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சு ஹாப்பியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
பண்றது முல்ல மாதிரி தானோ, ஆனா மூஞ்ச மட்டும் கேலண்டர் வர முருகன் போட்டோ மாதிரி சிரிச்சா மாதிரியே வச்சுக்கிறீ எப்படி?
ஒருத்தவங்களை நம்பினேன், அவங்க வந்து ரொம்ப காலை வாரி விட்டாங்க. அடுத்த வாட்டி யாரையும் நம்ப கூடாது.
நம்புற மீன் வந்து எப்படி அது எது ஓகே, எந்த விஷயத்துல?
ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டு.
ரெண்டு பேரும் ஒருத்தரை நம்புனீங்களா? ஓகே.
உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது உள்ளுக்குள்ள இதை ரெண்டா துடிக்குதுங்க.
அவங்க வந்து ரொம்ப காலை வாரி விட்டாங்க.
காலை வாரி விட்டாங்க மீன் வந்து என்ன உங்கள்ட்ட மணி எதுவும் அந்த மாதிரி எதுவும்
எப்படின்னு கேக்குறீங்களா? இல்ல இல்ல இல்ல. ஒருத்தவங்க புதுசா வந்த பிறகு எங்களை கழட்டி விட்டாங்க.
டேய் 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 டேய், அது மட்டும் சொல்லாதடா. டேய், அடிச்சுட்டு கிடிச்சிட்டு போறேன்டா.
Okay okay okay.
நாங்க வந்து அட்வைஸ் கொடுத்தோம், அவங்கள பத்தி, புதுசா வந்தவங்கள பத்தி அட்வைஸ் கொடுத்தோம். அவங்க அவங்க தான் முக்கியம், நீங்க அட்வைஸ் கொடுக்கறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நல்லா காசு தான்.
ஓகே.
பேடானா ரொம்ப கஷ்டம் தான் படுறேன். அப்புறம் என்ன பேடா நடக்குது? அப்புறம் என்ன பேடா நடக்குது?
கஷ்டம்னா பர்சனலா லைஃப்ல சொல்றீங்க.
நிறைய கேவலத்தனமான விஷயம்லாம் பண்ணியிருக்கேன் ப்ரோ, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
கேவலத்தனமானா எப்படி ப்ரோ?
எப்படி சொல்றது, வீட்டுக்கு தெரியாம நிறைய நாள் காலேஜ்லாம் கட்ட வச்சிருக்கேன்.
இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒரு குத்தம் இல்லை
ப்ரோ. இன்னைக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் கட்டணும் ப்ரோ, கட்டினா தான் நான் செமஸ்டர் எழுத முடியும் அடுத்த மாசம். அந்த நிலைமையில.
டேய், போஸ்ட் ஆபீஸ் போன போடு. போஸ்ட்
வேணும்னு நினைச்சா ஒரு சொந்தமா ஒரு வீடு இருக்கணும்.
இந்த நடமாடும் வியாபாரத்தை கூடயே நடந்து வந்து நீ உதவணும்.
சொந்தமா ஒரு வீடு சீக்கிரமா வாங்கிருவீங்க.
ஏங்க இங்க நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறதுக்கு சாப்பாடுக்கே சரி.
மாறுக்கா மாறுக்கா மாறுக்கா, எல்லாம் கடந்து போகுங்கக்கா.